எவ்வளோ முடி கொட்டினாலும் சரிங்க, இந்த ஒரு வாட்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு முடி கூட கொட்டாதுங்க. அவ்வளோ சூப்பராக ரீக்ரோத் ஆகி வரும். ஸோ இதை ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாளைக்கு மட்டும் இந்த யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் முடி அவ்வளோ வந்து ரொம்ப கொத்து கொத்தாக கொட்டிகிட்டு இருந்தது கூட ஒரே டைமில் ஸ்டாப் ஆகக்கூடிய ஒன்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட முடி வந்து நல்லா காடு போல் வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுக்கு ரெண்டு மெயினான ஒரு பொருளுங்க. ஃபஸ்ட்டு வந்து ரோஸ்மெரி லீஃப் தாங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் ஆன்லைனில் வந்து ட்ரை ரோஸ்மெரி லீவ்ஸ் கிடைக்கிது, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஐம்பது கிராமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குங்க. ரோஸ்மரின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து நம்ம ஹேரை வந்து ரீக்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முடி வந்து எவ்வளோ கொட்டினாலுமே நம்ம முடிக்கான அந்த ஸ்ட்ரென்த்து கொடுக்கறதுக்கு இந்த ரோஸ்மரி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து ட்ரை லீஃப் தான் எனக்கு கிடச்சது, அதனால் ட்ரை லீஃப்மே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேங்க. சில இடத்துல பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும், அதுவுமே வாங்கி கூட யூஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டுக்குமே வந்து ஒரே பெனிஃபிட் தான் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, ட்ரை வாங்கி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்குமே ஒரே ரிசல்ட் தான் கிடைக்கும். ஸோ இது வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேங்க. ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட நெக்ஸ்ட் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெந்தயம் வந்து நம்ம ஹேரை வந்து அவ்வளோ சைனிங்காக நல்லா ரீக்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப நம்ம ஹேருக்கு நல்லா ப்ரோட்டீன் கொடுக்கக்கூடிய ஒன்றுங்க. இதுவுமே ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ரெண்டும் ஈக்குவல் அமௌண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா ஒரு குடிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற வைங்க. நீங்கள் வந்து போர் வாட்டரோ இல்லை நீங்கள் வந்து உப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம முடி வந்து இதனாலேயே நிறைய முடி கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் நார்மலாக நீங்கள் குடிப்பீங்க இல்லையா, அந்த ட்ரிங்கிங் வாட்டர், ஹாரோ வாட்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இது முழுகிற அளவுக்கு நல்லா போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. இந்தளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே ஊற வச்சுருங்க. இந்த நைட்டு ஃபுல்லாக ஊறும் போது நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகி கொடுக்குங்க. இது நைட்டு ஊற வைக்காமலே நீங்கள் டேரெக்டாக அடுப்பில் வச்சு காய்ச்சி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இருந்தாலும் நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கிறது மூலமாக அதோட எசன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இறங்கியிருக்குங்க. இன்னுமே நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அதனால் நைட்டு ஃபுல்லாக ஒரு மூடி போட்டு ஊற வச்சுருங்க. நான் காலையில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், காலையில் நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. அந்த வாட்டரோட கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகிருக்குங்க, ஒரு ப்ரௌன் கலரில். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வந்து பாயில் பண்ண போகிறோம். இது கூட நீங்கள் வந்து கிராம்பு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு கிராம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தலையில் வந்து பொடுகு பிரச்சனை, ரொம்ப வந்து பிச்சுக்கிற மாதிரி ஒரு இச்சிங்னஸ் இருந்துச்சுன்னா அந்த க்ளவுஸ் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த பொடுகு பிரச்சனைலாம் நல்லா க்யூர் ஆகிறத கண் கூட பார்க்க முடியுங்க. நல்லா வந்து பிச்சுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, தலையெல்லாம் போய் சொரியிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு அந்த கிராம்பு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ வந்து இதை வந்து தண்ணியில் வந்து போட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுவுமே குடிக்கிற தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. நல்லா சுண்டி வரணும். இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கீங்க அப்படின்னா அது ஒரு டம்ளராக குறைஞ்சி வர அளவுக்கு நல்லா சுண்ட விட்டுருங்க. அதோட கலர், அந்த ரோஸ்மெரி போட்டுக்குள்ளேயே அதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி அந்த வெந்தயம்லாம் ஊறி இருக்கும். அந்த ஊ அந்த ஊறின வெந்தயம் நல்லா வெந்து வரணும். வேகிற அளவுக்கு நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சுன்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். அது எசன்ஸ் வந்து ஃபுல்லாக இறங்காது. அதனால் நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிச்சதுக்கப்புறமா ஆல்ரெடி வெந்தயம் நல்லா ஊறி இருக்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். அது வெந் வேகிற ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. எவ்வளோ முடி கொட்டினாலுமே ரெண்டு டைம் ஒரு ரெண்டு வாரம் தொடர்ந்து யூஸ் பண்ணாவே நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்குங்க. நீங்கள் சீப்பு வச்சு சீவ சீவும் போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக கண் கூட பார்க்க முடியுங்க. எவ்வளோ கொத்து கொத்தாக வந்துட்டு இருந்த அந்த முடி வந்து பாதியாக கம்மியாக இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அந்த அதிசயம் வந்து எனக்கு நடந்திருக்குங்க. அவ்வளோ முடி கொட்டிகிட்டு இருந்துச்சுங்க. நம்ம வந்து அப்படி சீப்பு தலையில் வைக்கிறதுக்கே அவ்வளோ பயமாக இருக்கும். எங்கே முடி நல்லா கொட்டிருமோ, தலையே சீவ வேணாம் அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்துச்சு. ஸோ இந்த ரோஸ்மரி ரீஃபன் இது வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடி வந்து அப்படியே பாதியாக வந்து கொட்டுறது கம்மியாச்சு. அதுக்கப்புறமா யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடி கொட்டுறதே காணோங்க. நம்ம கையை வச்சு உருவினா கூட முடி வரமாட்டேங்குது. அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காயிருச்சு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அமுத்தி அமுத்தி ஃபில்ட்ரு பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே வரணும். ஸோ இந்த ஃபில்ட்ரு பண்ண இந்த சக்கையை வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து ஹேர் பேக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய சத்துக்களுமே நம்ம ஹேருக்கு வந்து போய் சேரும் இல்லையா, அதனால தான் இந்த வாட்டரை உங்கள் தலை நான் இங்கே வந்து தலை வந்து நீங்கள் எண்ணெய் தேய்க்காமல் இருக்கணுங்க. அப்போ தான் எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா அந்த வாட்டர் வந்து உள்ளே அப்சர்வ் ஆகாது. அதனால் எண்ணெய் தேய்க்காத தலையில் வந்து இந்த வாட்டரை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒவ்வொரு செக்ஷனாக எடுத்துகிட்டு அந்த வேர்க்காலில் உள்ளே படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து முடியில் பட முடியில் படுறதை விடவே நல்லா நம்ம ம மண்டையில் படணுங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் போய் நல்லா க்யூர் பண்ணி கொடுக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா அந்த சக்கையெல்லாம், அந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை நீங்கள் ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அது ஒரு அரை மணி நேரத்துக்கு விட்டுட்டு போய் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சைனிங்காக இருக்குங்க. அந்த ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்கும். நல்லா சைனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஷாம்பு வந்து நல்லா மைல்டான ஷாம்புவாக யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.